சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு இருக்கு பாருங்க வீட்டுக்குள்ள சம்பவம். என் தலைவன் மங்களம் சார் இருக்கார்ல, அதான் Ranjith, வீட்டுக்குள்ள தரமான ஒரு வேலையை பாக்குறாரு போல. சம்பவத்தை வெடிக்க வைக்கிறார். வீடு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பத்தி எரிய போகுது நண்பர்களே, பத்தி எரிய போகுது. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், வீட்டுக்குள்ள இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க்ல மொத்தம் மூணு டீம் தான் மிச்சம் இருக்குது. ஜாக்லின் டீம் ஒன்னு, முத்துக்குமரனுக்கான டீம் ஒன்னு, ஜெஃப்ரிக்கான டீம் ஒன்னு. பட் இது ஆல்ரெடி ஒரு பிளான் போயிடுச்சு. நம்ம நம்ம ஜாக்லினும் முத்துக்குமரன் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஜெஃப்ரிக்கான டீமை ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஆடிக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களே. ஸோ அதுக்கப்புறம் ஆடும்போது முத்துக்குமரன் ஆல்ரெடி சொல்லிட்டான், நான் ஃபைனல் வரத்துக்கு ஆடணும், ஆனா எனக்கு வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணாம், எங்க டீமுக்கும் யாருக்கும் தேவையில்லை, ஆனா எங்களை ஃபைனல் வரத்துக்கு மட்டும் ஆட விட்டுருக்கேன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. பட் நேற்று நைட் வரத்துக்கு ஒரு சில பல குழப்பங்கள் போயிட்டு இருந்து ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பயங்கள் வச்சிருந்தாங்க. ஏன்னா முத்துக்குமரன் கடைசி நேரத்தில் ஏதாவது திருப்பி விட்டு நம்ம டீம் அடிச்சு முடிச்சு விட்டு அவன் வின் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல அன்சிதா கூட கூட்டணி வைக்கலாமா, ஜெஃப்ரியை கூட்டு பேசாம பேசிடலாமான்னு சொல்லிட்டு ஜாக்லின் கொஞ்சம் யோசிச்சு ஏதாவது சுத்துறாங்க. ஆனா காலங்காத்துல என்னாச்சுன்னு தெரியல, திருப்பி முத்துக்குமரன் கூட கூட்டணி வச்சு அன்சிதாக்கான டீமை முடிச்சு விட்டாங்க. நீங்க ஆல்ரெடி ப்ரோமோல பாத்திருப்பீங்க, அன்சிதான டீமை மொத்தமா முடிச்சு விட்டாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கேஸா மாறுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி இந்த வீட்டுக்கு வந்து எதுக்கு எடுத்தாலும் ஃபேவரிசம், எதுக்கு எடுத்தாலும் குரூப்பிசம், எதுக்கு எடுத்தாலும் சொல்லி வச்சு யாருக்கா ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதிகபட்ச பஞ்சாயத்துகள் போயிருக்கு. இப்போ போன வாரம் கூட அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து ஜெஃப்ரிக்கு போனதுக்கு சேதனை சொல்லியிருப்பாப்ல. என்ன சொல்லியிருப்பாப்ல, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு நீ டிசர்வ் நினைக்கிறியா, ஆல்ரெடி உன்னை விட நல்லா பண்ணவங்க ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்காங்க, அதையும் தாண்டி உனக்கு வந்திருக்குன்னா அப்ப இந்த வீட்டுக்குள்ள உன்னை யாரா யூஸ் பண்ண ட்ரை பண்றாங்க, ஸோ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி நான் இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் இருக்குல்ல, இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க்ல எந்த டீம் வின் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும், அது மட்டும் இல்லாம அந்த வின் பண்ண டீம்ல இந்த ஒரு நபருக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிருந்தா நல்லா இருக்கும்னா எந்த டீம் சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. பட் இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரோமோல இப்போ கவனிச்சாலே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி எங்க ஜெஃப்ரிக்கான டீம் முடிச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துக்குமாரனும் ஜாக்லின் டீமும் அடிச்சுப்பாங்க. அதுல முத்துக்குமாரன் டீம் ஆல்ரெடி விட்டு கொடுத்துருவாங்க, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் போராடி விட்டு கொடுக்குறாங்களா இல்ல சும்மா சரி ஓகே நீங்க கல்லை எடுத்துக்கோங்க இந்த பொம்மையை எடுத்துக்கோன்னு சொல்லி விட்டு கொடுக்குறாங்களான்னு ரெண்டு இருக்கு. இதுல அவங்க மட்டும் போராடி விட்டு கொடுக்குற மாதிரி பண்ணாங்கன்னா சாட்டர்டே சண்டே கண்டென்ட்ல இருந்து முத்துக்குமரன் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லாம போராடாம சரி எடுத்துக்கோங்க இந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளா விடுற மாதிரி விட்டாங்கன்னா அது கண்டிப்பா சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டா மாறிடும். சரி ஓகே, மங்களம் சார் என்ன என்ன ப்ரோ பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா மங்களம் சார் ஒரு வேலையை பார்த்து விட்டாரு. என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப ஜாக்லின் டீம் வின் பண்ணிட்டாங்க, ஓகேவா? இப்போ நான் நியூஸ் வந்துட்டு ஆல்ரெடி நான் காலையில சொல்லிட்டேன். ஸோ ஜாக்லின் டீம் வின் பண்ணிட்டாங்க. ஜாக்லின் டீம் வின் பண்ணி ஜாக்லின் டீம்ல இருக்க ரயான் அவர்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிருக்கதா சொல்றாங்க. ரயான் அவர்கள் டிசர்வ்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த டீம்ல ரயான் அவர்கள் டிசர்வ் தான் நான் சொல்லுவேன், ஓகேவா? அந்த டீம்ல ரயான் அவர்களும் டிசர்வ், அதுக்கு அடுத்த Ranjith அவர்கள் டிசர்வ் தான். ஜாக்லின் அடுத்த கட்டமா வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நான் யார் கொடுப்பேன்னு கேட்டீங்கன்னா Ranjith சார் கொடுப்பேன். அடுத்ததான் நான் அவன் பேர் என்ன ரயானுக்கு கொடுப்பேன். அதுக்கு அடுத்ததான் தான் ஜாக்லின் கொடுப்பேன். பட் இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா ரயான் அவர்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருக்காங்க. அது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா மூணு பேர் சேர்ந்து பேசி வாங்கி கடைசியில் சரி ஓகே இவனுக்கு கொடுக்கலாம்னு சொல்லலாம் கொடுக்கல. அங்க என்ன நடந்திருக்குன்னா ஓட்டின் அடிப்படையில் ஓட்டுகளை போட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த ஓட்டுகள் போட்டுட்டு இருக்கும்போது Ranjith சார் இருக்கார்ல, அவர் அவருக்கு தான் வேணும்னு ஸ்டாண்ட் பண்ணியிருக்காரு. ஒன்னு ஜாக்லின் எடுத்தா ஓகேன்னு சொல்லி விட்டுருப்பாரு போல. ஆனா ரயானுக்கு அது போகவே கூடாது, ரயான் அது வாங்கக்கூடாது, ஒன்னு எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு பயங்கரமா இதை டஃப் கொடுத்துருப்பாரு போல. அந்த டஃப் வந்து ஒரு ஆர்குமெண்ட் மாதிரி பயங்கரமா போயிருக்கும் போல. அந்த ஆர்குமெண்ட் வந்து பயங்கரமா வெடிக்க போது கடைசி நேரத்துல என்ன நடந்திருக்குன்னா, ரயான் இருக்கான்ல, ரயான் வந்து செல்ஃப் செல்ஃப் ஓட் போட்டுக்கிட்டான் போல. அவனுக்கு அவனே ஓட்டு போட்டுக்கிட்டான்னு நினைக்கிறேன். அவனுக்கு அவனே ஓட்டு போட்டனால அந்த பக்கம் ஆப்போசிட்ல இருக்க ஜாக்லின் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஓட்டுகளை இங்க திருப்பி விட்டாங்க. யாருக்கு? ரயானுக்கு திருப்பி விட்டாங்க போல. சோ மெஜாரிட்டி ரெண்டு ஓட்டுகள் யாரும் வந்திருக்கு, ரயானுக்கு தான் வந்திருக்கு. சோ ரயான் அவர்கள் வெற்றி பெற்றதா நாமினேஷன் ரிவார்ஸை கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாம Ranjith அவர்கள் ஏதோ சண்டை போட்டதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. அப்போ இன்னும் இருக்கு, எப்படியே மங்களம் சாருக்கான ஒரு பஞ்சாயத்து இருக்குது. ஆனா என்கிட்ட கேட்டீங்கன்னா, என்ன கேட்டா மங்களம் சாரும் டிசர்வ் தான். ஏன்னா நேத்துலாம் நான் கவனிச்ச வரத்துக்கு அந்த மனுஷன் இறங்கி ஒரு கேம் ஆடதான் செஞ்சாரு. அவன் பேர் என்ன, விஜய் விஷால் கூட அவன் வயசுக்கு இவர் வயசை போட்டு போட்டி போட்டு கெட்டி பிடிச்சி உருண்டு வாங்கி எங்கெல்லாமோ பண்ணி கவுத்தி அவனே மூச்சு விட முடியாம படுக்க வச்சிருந்தார். ரெண்டு பேரும் வேன்னு படுத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த மனுஷன் டஃப் கொடுத்தாரு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து இந்த இடத்துல யாருக்கு உதவும்னு கேட்டா ரெண்டு பேருக்குமே உதவும். ஸோ ரெண்டு பேருமே உண்மையாவே டேஞ்சர்ல தான் இருக்காங்க. ஆனா Ranjith அவர்களுக்கு அது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகாம இருந்தது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த வாரம் அந்த வாரம் அவர் வெளியே போயிடுவார், ஓகேவா? இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அது கிடையாது, அடுத்த வாரத்துக்கான எவிக்ஷன் ஃப்ரீ தான் கொடுப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த கரண்ட் வாரத்துக்கான நாமினேஷன் ப்ராசஸ் கேட்டீங்கன்னா அது வாய்ப்புகளே கிடையாது. அது அடுத்த வாரத்துக்கு தான் யூஸ் ஆகும் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். அது உங்களுக்கே தெரியும், கடந்த ஒரு ரெண்டு ஊர்ல கடந்த ஒரு நாலு வாரங்களும் அப்படிதான் வீட்டுக்குள்ள கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில இதை Ranjith அவர்களுக்கு கொடுத்திருந்தா அந்த பாஸ் வேஸ்டா போயிருக்கும். ஏன்னா இந்த வாரம் அவர் வெளியே போயிருவாரு, சாட்டர்டே சண்டே தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அப்படி தூக்கி வெளியே போயிட்டா அந்த பாஸ் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வேஸ்டா போயிடும். ஸோ இப்போ ரயானுக்கு அந்த பாஸ் போனது ஒரு வகையில நல்லதுதான். இருந்தாலுமே Ranjith சார் பயங்கரமா டஃப் கொடுத்து சண்டை போட்டதா நியூஸ் வருது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க. அந்த இப்போ இந்த டீம் கேட்கிறேன், ஓகேவா? ஜாக்லின் டீமை பொறுத்த வரைக்கும் வின் பண்ணிட்டாங்க. ஜாக்லின் டீம்ல இந்த ஒரு நபருக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போனா நல்லா இருக்கும் ப்ரோ, இந்த ஒரு நபர் தான் டிசர்வ் ப்ரோ, டிசர்வ்னு சொல்லுங்க. எந்த ஒரு நபர் டிசர்வ்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் போடுங்க. இப்போ அது ரயானுக்கு போயிருக்குது. ஆனா இது எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டா மாறுமான்னு கேட்டா மேபி கண்டென்ட்டா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த டாஸ்க்கை வச்சதே பிக் பாஸ் வந்து ஒரு டீம் டீமா பிரிச்சு விட்டு தனித்தனி ஆடணும்னு சொல்லி தான் வச்சாரு. ஆனா இவன் என்ன பண்ணிட்டானு, டாஸ்க் ஆரம்பிச்சோன்னே ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து ஆட ஆரம்பிச்சானு. ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து ஆட ஆரம்பிச்சோன்னா இந்த கேம் வந்து ஒரு வித்தியாசமா போக ஆரம்பிச்சு ஒரு சைடா போயிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு சைடா போற கேம்ல எல்லோ கலர் டீம் மட்டும் ரொம்ப சேஃபா அப்படியே ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டாங்க. நேத்து கூட பாத்தீங்கன்னா red colour team, blue colour team, pink colour team பயங்கரமா சண்டை போட்டுருக்காங்க. ஆனா எல்லோ கலர் டீம்கிட்ட யாருமே போல. எல்லோ கலர் டீம் வந்து எனக்கு தெரிஞ்சு கல்லு கூட பெருசா யாருமே திருடல, ரொம்ப சேஃபா உட்காந்துருந்தாங்க எல்லோ கலர் டீம், ஓகேவா? அப்படி சேஃபா உட்கார்ந்துருக்கும் போது இப்போ அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரொம்ப ஈஸியா தட்டிட்டு போனனால அது வந்து எனக்கு தெரிஞ்சு சேதனை வந்து அந்த விஷயத்தை எடுத்து கண்டிப்பா அட்ரஸ் பண்ணி பேசுவார்னு எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், முத்துக்குமாரன் நேத்து ஃபுல்லா யூஸ் பண்ணி கடைசி நேரத்துல முத்துக்குமாரன் அது போல, ஓகேவா? ஒருவேளை முத்துக்குமாரன் இப்போ இப்போ ஒண்ணுமே இல்லை ப்ரோ, ஜாக்லின் வந்து முத்துக்குமாரன் இப்போ கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்த கூட்டணியில ஜாக்லின் கடைசி நேரத்துல என்ன பண்ணிருக்கலாம், நம்ம ரெண்டும் அடிச்சு பாத்துக்கலாம்னு சொன்னா வேற. ஆனா நேத்து இவங்க எப்படி இவங்க நேத்து ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் மிரட்டின மாதிரி தான், ஓகேவா? ஜாக்லின் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் மிரட்டின மாதிரி தான் மிரட்டினாங்க. எப்படின்னா இப்போ முத்துக்குமரன் போயிட்டு, முத்துக்குமரன் நம்ம இவ்வளவு நேரம் கூட்டணி வச்சுட்டோம், நம்ம நாளைக்கு வந்து பிங்க் கலர் டீமை முடிச்சு விட்டலாம், முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியில நம்ம சண்டை போட்டு பார்த்துக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டு பார்த்துக்கலாம். அப்படி சண்டை போடும்போது யாரோட டீம் வின் பண்ணுதோ அவங்க டீம் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லி சொன்னா அது ஒரு ஃபேர் கேமா இருந்திருக்கும். ஆனா நேத்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, முத்துக்குமாரனை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை நமக்கு ஆப்போசிட் ஆடினா நம்மளை வந்து தோக்கடிச்சிருவான்னு சொல்லி பயம் வந்து ஓப்பனா முத்துக்குமாரனை மிரட்ட தான் செஞ்சாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா, நான் வந்து பிங்க் கலர் டீம் கூட சேர்ந்து ஒன்னொரு டீம் அடிக்கலான் இருக்கேன், பிங்க் கலர் டீம் கூட சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து ஒன்று அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பிங்க் கலர் டீமை முடிக்கலாம்னு இருக்கோம்னு சொல்லிட்டு ஓப்பனா முத்துக்குமரன் சொல்லும் போது முத்துக்குமரன் சொன்னது ஒரே விஷயம் தான், எனக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணாம், ஆனா நான் ஃபைனல் வரைக்கும் ஆடணும், அதனால எனக்கு அந்த கேப்பை விடு, நான் ஆடிக்கிறேன், நான் ஃபைனல்ல உனக்கு விட்டு கொடுத்துறேன்னு சொல்லி ஓப்பனா முத்துக்குமரன் இறங்கி வந்த பிறகு கூட ஜாக்லினால ஏத்துக்க முடியாம ஜாக்லின் ஒரு பயத்துல இல்ல இல்ல அது செட் ஆகாது, ஒருவேளை நீ வந்து வின் பண்ணிட்டனா, ஒருவேளை நீ கடைசியில எங்க டீமை மொத்தமா அடிச்சு முடிச்சு விட்டு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸா வின் பண்ணிட்டு போயிட்டேன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு ஓப்பனாவே ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் தான் கடைசியில என்ன பண்ணிருப்பான் முத்துக்குமரன், இல்ல நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன், நான் உனக்காண்டி ஆடுறேன், நான் சொல்றேன், நான் நான் வாக்கு கொடுத்துட்டேன் உனக்காண்டி ஆடுறேன்னு சொல்லி தான் இறங்கி ஆடி இருப்பான். அப்படி ஆடின ஒருத்தனை கடைசி நேரத்துல நேருக்கு நேராக சண்டை போட விடாம இந்த மாதிரி பேசி அவங்க டீம் கூட நாங்கள் கூட்டணி வச்சிருவோம்னு சொல்லி சொல்லி ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரியே மிரட்டி அவனை கவுத்தி கடைசியில் அந்த டீமை முடிச்சு விட்டு இந்த டீமையும் ரொம்ப ஈஸியாக முடிச்சு ஜாக்லின் அவர்கள் அந்த வெற்றி எடுத்து அந்த ரயானுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்தது எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு தான் மைனஸ் ஆகுமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கு மட்டும் தான் சண்டை போடுறாங்க ப்ரோ, நேற்றுலாம் சண்டை போட்டாங்கன்னு வாய்ப்புகளே இல்லையா. இப்போ நல்லா எட்டி பாருங்க, ரயானு ஜாக்லின்னு அவங்க பாருங்க Ranjith அவர்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சுத்துறாங்க, மற்ற எல்லாருமே பயங்கரமா அடிபட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடம் தேய்ச்சிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த டீம் மட்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இப்போ என்ன கேட்டா எந்த டீம் டிசர்வ் கேட்டீங்கன்னா, என்ன கேட்டால் நான் ஓப்பனாக சொல்றது ப்ளூ கலர் டீமுக்கு கொடுப்பேன், பிங்க் கலருக்கு கொடுப்பேன், ரெட் கலருக்கு கொடுப்பேன், எல்லோ கலருக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லோ கலர் டிசர்வ் கிடையாதுங்க, ஃபர்ஸ்ட் ப்ளூ தான், ஓகேவா, ஃபர்ஸ்ட் ப்ளூ. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு நேற்று கேம் சேஞ்சர் மூமெண்டா இருந்தால் ரெட் கலர் டீமே உள்ள எடுக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருமே பயங்கரமா உள்ள வந்து ஆடினாங்க. சவுந்தரா உள்ள வரல, சவுந்தரா ஈஸியாக லாக் பண்ணிட்டாங்க. ஆனால் அருண் விஜய் உள்ள வந்து ஆடினாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் உள்ள எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்க்கும்போது பிங்க் கலருமே கொடுக்கலாம். ஏன்னா பிங்க் கலருமே போராடினாங்க, கடைசியாக தான் எல்லோ கலர் வரும். ஆனால் சேஃபாக ஒரு பிளேயை போட்டு எல்லாரும் யூஸ் பண்ணி மேலே வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்போ இன்னைக்கு இருக்கு நம்ம மங்களம் சார் என்ன சம்பவம் பண்ண போறான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வேலை பார்க்கலாம்.